இன்று போல் என்றும் காதலும் மகிழ்ச்சியும் பொங்க இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எங்கோ பிறந்து வாழ்ந்த இரு இதயங்களை இணைத்து ஒன்றாக இருவரின் வாழ்க்கைக்குள் ஒரு புது உலகம் தரும் சிறந்த தினமே திருமண நாள். இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். 30ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து திரு திருமதி பிரவீந்த் ஜீவனா தம்பதியினர் தமது திருமண நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைக்க இன்றைய உதவியினை வழங்கியுள்ளனர். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்பதுடன் இனிய திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.